ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான உத்தர்காசி இதுதான். மார்க்கண்டேயருக்கு சிவபெருமான் அனுகிரகம் பண்ண ஸ்தலம் இதுதான். அழகா எந்த பக்கத்திலேருந்து மார்க்கண்டேயர் சிவபெருமானை கட்டிண்டாரோ அந்த பக்கம் சிவலிங்கம் ஒரு பக்கமா சாஞ்சி இருக்கு. பரசுராமரும் இங்க தபஸ் பண்ணி தன்னுடைய கோபத்தை விட்டதுனாலே சௌமிய காசி அப்படின்னு இந்த ஸ்தலத்துக்கு ஒரு திருநாமம். இந்த மலைகள்லாம் நீங்க பார்க்கறதெல்லாம் வாரணாவத மலை. பாண்டவர்களுக்கு அரக்கு மாளிகையில வாசம் பண்ணும்படியா துரியோதனன் பண்ணது, பாண்டவர்கள் அரக்கு மாளிகையிலிருந்து தப்பிச்சது, இது எல்லாமே நடந்தது இந்த உத்தர காசியில தான். ஒரு காலகட்டத்துல காசி கங்கையில மூழ்கி போயிடும். அப்ப இந்த உத்தர காசியிலிருந்து தான் அவ்வளவு அழகா சிவபெருமான் அனுகிரகம் பண்றார் அப்படின்னு ஸ்கந்த புராணம் சொல்றது. கலியுகத்துல இந்த உத்தர காசியில யார் வாழறார்களோ அவர்கள் மகாபாக்யவான்கள் அப்படின்னு ஸ்கந்த புராணம் சொல்றது. இந்த உத்தர காசியில ரொம்ப விசேஷமான ஒண்ணு தேவியினுடைய திரிசூலம். மகிஷாசுர மர்தினி தேவி தன் திருக்கைகள்னால ஏந்தி மகிஷனை வதம் பண்ணாள் அப்படின்னு தெரியும் இல்லையா? அந்த திரிசூலம் இதுதான். பதினெட்டு அடி ஒசரத்தோடு இருக்கக்கூடிய திரிசூலம். இந்த திரிசூலத்துல பார்த்தோம்னா மேலே திரிசூலம், கீழே சுதர்சன சக்கரம், அது கீழே பரசு கோடாரி இருக்கு. பதினெட்டு அடி ஒசரம் இந்த திரிசூலம். இதை ரெண்டு கையை கொண்டு என்ன தன்னாலும் ஆடாது. அதே ஒரு சுண்டு விரலை வச்சோம்னா தானாகவே இந்த திரிசூலம் ஆடும். பக்தியினாலே தெய்வம் வசப்படும்னு. இந்த இடத்துல அழகா முருகன், பக்கத்துல சிவலிங்கம், அந்த பக்கம் கணபதி. இங்க அழகா குட்டியா தேவியினுடைய ஸ்வரூபம். நன்னா தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த தேவி உங்களுடைய துக்கம், காமம், பயம், கோபம், பொறாமை எல்லாத்தையும் மாத்தி தரட்டும். உத்தரகாசி விஸ்வநாதர் கோவில் இருக்கக்கூடிய தேவி திரிசூலமே தேவி ஸ்வரூபமாய இங்க பூஜை. இதெல்லாம் நீங்க கட்டாயம் வந்து தரிசனம் பண்ணணும். அழகான உத்தரகாசி விஸ்வநாதன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணட்டும். ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ உத்தரகாசி விஸ்வநாத் பகவான் கி ஜெய்.